என்னம்மா என்ன தொழில்?
அதெல்லாம் எந்த
இன்னொரு தடவை கால் வந்துட்டு வரலாம், மாற்ற சொல்லிடுவோம். அந்த சாதனங்களை எல்லாம் போடுற குடோன் எங்கப்பா இருக்கு?
வீட்டுக்கு பக்கத்தில்
பக்கத்திலே இருக்கு. அந்த எல்லையிலிருந்து கொஞ்சம் கடந்து போனோன்னா ஒரு சிறு தெய்வத்தின் இடம் வருது, சரியா?
குலதெய்வம் மதுரை வீரர்.
ஆமாம். அதே மாதிரி நீ சாமான்கள் போட்டிருக்க ஒரு இடத்துல ஒரு மூலையில் இதுக்கு முன்னால் அடையாள பொருள் இதை எடுத்தியா?
ஆமாம் சார்.
என்ன எடுத்த?
ஒரு சின்ன ஒரு தகடு மாதிரி இருந்துச்சு.
தாயத்து தகடு எடுத்தியா?
தகடு
கால் வந்துட்டுவா. அதுக்கு பிறகு ஒரு பக்கத்து காலு உபாதை, வலி, வீட்டில் சண்டை, இவைகளெல்லாம் நடந்திருக்கும். இதை செய்தது யார் என்று தெரியணுமா? அந்த தீய சக்தியை தீர்க்கணுமா?
தெரிஞ்சு தீத்துருங்க.
எனக்கு ஒரு உத்தரவு தான் எனக்கு இருக்கு.
சரி தீத்துருங்க.
தீர்த்துட்டா போதுங்களா?
தீத்துட்டா
நீ தாண்டா ஏன் பிள்ளை. கால் வந்துட்டுவான். ஆளை சொன்னா மனுஷ பகை வரும், தீர்த்தாச்சுன்னா தெய்வ பக்தி வரும். உண்மையா இல்லையா? ஆமாம். அந்த 4 எல்லைக்குள்ளேயும் நான் ஒரு வகைப்படுத்தி தாரேன், செம்மையாக்கி தாரேன். இப்போ அந்த இடத்த மாத்திரலாமாங்கிற ஒரு எண்ணம், குடோனை மட்டும் மாத்திரலாமான்னு ஒரு சிந்தனை வந்தாலும் குழம்பிக்கிட்டே இருப்பே தவிர முடிவெடுக்க மாட்டேன். அதிலேயே வச்சுக்கலாம். இன்னொரு இடமும் தாரேன். இன்னும் புதுமையாக 2 ஆர்டர் வரும். அது ஒரு கோர்ட்டு மூலமாக ஒரு ஆர்டர் வருது ஒரு ஆள்கிட்ட இருந்து. அதில் பழைய ஸ்கிராப் நிறைய இருக்கு, அதை அமுக்கிடுவோமா? கால் விட்டுவான். என்னடா ஒன்று சொல்ல மாட்டேங்க, பொய் சொல்லணும்னா அப்பா என்னடா புள்ள நீ எல்லாம்.
தோட்டம்
கர்மசாமிக்கு
தோட்டத்தில் பணத்தை வாங்கிட்டு கரையம் பண்ணி தர மாட்டேங்கிறேன். பணமெல்லாம் கொடுத்துட்டேன், பணத்தை வாங்கிட்டு கரையம் பண்ண தரேன்.
மூணாவது செவ்வாய்க்கிழமையை கணக்கு வச்சுக்கா. அவன் தாரானா இல்லையான்னு பார்க்கியா? அவன் பேனா ஒடிச்சு விடுங்கிற, நான் முடிக்கிறேன். அடே ஓ சந்தோஷமா இருக்கு. இந்தா ஆனந்தமாவா. அடுத்து என்னை பார்க்கும்பொழுது மகிழ்ச்சியாக பார்ப்பேன், பிரகாசமாக பார்ப்பேன்.
தங்க கிரீடத்தோட வர்றேன்.
போயிட்டு வா. கருப்பசாமி, கோயமுத்தூர் எல்லை உடல்நிலை சரியில்லாததை பற்றி உள்ளத்தில் வருத்தம் யாருக்கும் இருக்க? யாருக்கு? யாருக்கு வீட்டில் யாருக்கும் உடல்நிலை சரியா? என்ன செய்து
காற்று கருப்பு
காத்துக்குள்ள
காற்று காற்று கருப்பு 5.
மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி. உன் கட்டுமனைக்குள்ள போனேன் 1.5 வருஷம். ராத்திரி தூங்கும் பொழுது யாரோ தட்டி எழுப்புறது மாதிரி உன் பொண்டாட்டிய ஒரு சக்தி எழுப்புது. உண்மையா? யாரோ அவ பக்கத்துல இருந்து ஏதோ சொல்றது மாதிரி ஒரு தூண்டுதல் உணர்வு தோன்றுது. இதுல ஏழ்நிலை சோர்வு, நிறைத்த நேரத்தில் உற்சாகமாக நடக்க முடியாத குறைபாடு, இது எல்லாம் உன் மனைவிக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ 1.5 வருஷமா தொழிலாள மனவேதனை, கடன்களும் துன்பமும் இருக்கு. ஒரு பிள்ளைய பத்தி மன உபாதை நெஞ்சு நிறைய இருக்கு. சரியாக்கி தந்துட்டா போதுமில்ல? கால் வந்துட்டுவான்.
ஐயா முன்னாடி தள்ளி வாங்க.
இந்தா மனைவியை கூட்டு வர முடியுமா?
வெளியில் அவங்க அம்மா வீட்டில் இருக்காங்க.
இந்த விபூதியை கொண்டு கொடு. பகை இருக்க எப்படி போக நினைக்கியா?
ஆமாம்.
வச்சு கும்பிடு, வீடு வந்து சேருவா. ஓ நல்லாரு, பிள்ளையும் சரியாக்கி தரேன், உனக்கு ஒத்துழைப்பாக இருக்க வச்சு தரேன். போயிட்டு வா. கருப்பசாமி என்ன என் திடீர் குதிரை பல்லவ பேரரசு நாட்டை நாடுகிறது. பல்லவ நாடு எங்க இருக்கு தெரியுமா? சோழ நாடு எங்கப்பா? தஞ்சை, திருச்சி, இது சோழ நாடு. பல்லவ நாடு எது? தொண்டை நாடாகிய காஞ்சிபுரம் எல்லைதான் பல்லவ நாடு. பல்லவ நாட்டை தாண்டி 7 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் சென்றேன். ஒரு பெரிய ஆறு வருது. அது என்ன ஆறு? செய்யாறு. நீ செய்யாறு என்பது நீ, செய்யாறு பக்கம் என்பது இவர்கள். கால் ஒன்றுவா. இன்னொரு தடவை கால் ஒன்றுவா. ரெண்டு கட்டா மனதே.
எல்லாரும் அமைதியா இருங்க.
செய்யாத குற்றத்துக்கு பழி வாங்கி சென்று வந்த மகன் நீ. உண்மையா? குற்றம் செய்யாமலே குற்றவாளி தண்டனை அனுபவிச்சு மனவேதனை அடைஞ்சவன். எந்த ஒரு தொழிலும் நிலையாக அமையாமல் இப்பொழுது துன்பப்பட்டு இருக்க. என்ன வேணும் உனக்கு?
இல்லை, எனக்கு எங்கள் ஒய்ஃபுக்கும் பிரச்சனை. அவங்க என் பொண்ணு எங்கள் ஒய்ஃபுக்கு வந்து பிரச்சனை. அவங்க வீட்டுக்கு இட்டு போயிடும் பேச
கால் வந்துட்டுவா. இங்கிருந்து செய்யாறை தாண்டி போனா பாண்டிச்சேரிக்கு எத்தனை கிலோமீட்டருடா?
ஒரு 70 கிலோமீட்டர்.
நீ போயிருக்கியா? யாரெல்லாம் போனேடா?
நான் மட்டும் தான் போனேன். எங்கள் ஒய்ஃப் அங்கே இருக்கிறாங்க, படிச்சுன்னு இருக்கிறாங்க.
உன் பொண்டாட்டி அங்கே இருக்காளா? அதான் ஏன் குதிரை அங்கே போகுது. இன்னொரு தடவை கால் வந்துட்டுவா.
படித்தால் மட்டும் போதுமா? சற்று பொறுமை வேண்டாமா? படித்தா மட்டும் போதுமாடா? பொறுமை வேணும்ல. அவளுக்கு வேணுமா உனக்கு வேணுமா? தப்பீர் சொல்லுடா. அப்படின்னா என்ன அர்த்தம்? அடிச்சியா அவளை? முட்டா பையனா அர்த்தம். கால் வந்துட்டுவா. கருப்பசாமி அவன் வருவாளோ வர மாட்டாளையா மோட்டார் வண்டியிலே. எப்படியாவது உன் மனைவியை வர வைக்கணும், உன்னை ஒற்றுமையாக பெருமையோடு வாழ வைக்கணும். கொஞ்ச நேரம் கண்ணை மூடி நிமிந்து உட்காரல, நான் பார்க்குறேன். அவன் உள்ளத்தை போய் பார்த்தேன். அந்த பையன் பிடிவாதத்துக்கும் முரட்டுவாதத்துக்கும் நல்ல பட்டு அவன் சீரழியணும். அவன் மனம் திருந்தட்டும். நம்ம அவனை வேண்டாம்னு சொல்லலை, விருந்தி வரட்டும். நம்ம அதுக்கு பிறகு அவனை சேர்த்துக்கிடுவோம்னு அவன் உள்ளத்துக்குள்ளே இருக்கு. அதனால் இன்னொரு 15 நாள் உனக்கு கொஞ்சம் சோதனை இருக்குது. அமைதியாக உட்காந்து என்னைய பிரார்த்தனை பண்ணிட்டு தானாக உன்னை போனில் கூப்பிடுவான்.
அதான் கேஸ் கொடுக்குறாங்க. 3 மாதம் 3 மாதம் சொன்னாங்க. 2 மாதம் ஆயிடுச்சு. அடுத்த மாதம் 9ஆம் தேதி வந்தால் வர சொல்லுவாங்க.
வேணுமா வேண்டாமா?
வேணும்.
இந்தா பார்க்குறேன், சேர்க்கிறேன், வெற்றி அடைவாய் போ. அதே செய்யாறு எல்லை வருக. அம்மா நீ வருகிறாயே, யார்? யாரா தம்பி? செல்லியம்மன் எங்க இருக்காயா?
ஐயா முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க
செல்லியம்மன் ஒரு தெய்வம் இருக்க,
கங்கம்மா கங்கம்மா
கெங்கம்மா சாமி தான் பக்கத்துல.
கெங்கம்மா சாமி,
ஆ
எதிர்க்க முத்தூர் சாமி.
கன்னிமாரம்மன்.
கனிமா.
சரிதானா? காலில் வந்துட்டுவாங்க. மனம் என்னும் மேடை மேலே முகம் ஒன்று வாடுது, குயில் வந்து பாடுது, யார் வந்தது?
ஐயா, முன்னாடி வந்துடலாங்க.
என்ன செய்யணும்?
உடம்பு சரியில்லை. வயிற்று பேதி ஒரு மாதம் 2 மாதம்.
அம்மா நீங்கள் போங்க, நீங்கள் தனியாக உட்காருங்க. நீங்கள் மட்டும் என் முன்னால் உட்காருங்க. செல் எடுத்து அவங்க கையில் கொடு. இன்னும் கொஞ்சம் அங்கே தள்ளி, கொஞ்சம் அங்கிட்டு போக்கா, வா, அங்கே தள்ளி. மனதை அடக்கி காப்பா, என்னைய மட்டும் நினச்சி காப்பா, நிமிந்து உட்காருப்பா, கண்ணை மூடிக்காப்பா, அமைதியா இருப்பா.
பக்தர்கள் கொஞ்சம் அமைதியா இருங்க, அவங்க சாமி சொல்லிட்டு இருக்கோம். உங்களுக்குள்ளே பேசிட்டு இருக்காங்க.
காலில் ஒன்று வரலாம்.
எதிர்பார்க்க வயிற்று அப்படியே திருவுது. உள்ளிருந்து ஒரு ஏதோ ஒரு ஆவி மாதிரி கேஸ் பாமாகி தொண்டை வர வருது. அதனால இந்த பக்கம் இந்த பக்கம் வலி, மூச்சு நின்ன மாதிரி நின்றுக்கிடுது. டாக்டரை பார்த்தாச்சு, நார்மல். இன்ஜெக்ஷன் போட்டாச்சு, கேட்ட நேரத்தில் கேக்கு. இப்படியெல்லாம் எல்லாம் பார்த்தாச்சு. ஆனால் இது குணமாகவே மாட்டுக்க. இது என்ன கோளாறு அப்படின்னு உன் கேள்வி. கால் வந்துட்டு வா. இதில் எதுவும் ஆவிகள் சம்மந்தமாக பிரச்சனை இருக்குமா? செய்வனை சம்மந்தமாக பிரச்சனை இருக்குமா? தகடு தம்பட்டு எழுதி வச்சு எதுவும் பண்ணியிருப்பாங்களா? இல்லை வேற எதுவும் கோளாறுகள் இருக்கா? அப்படிங்கிறதுனால உன் உள்ள குழம்பி நைட்டெல்லாம் தூக்கம் வர மாட்டேங்குது. நைட்டில் சில நேரத்தில் மூச்சு வந்து அடைச்சிக்கிட்டு எந்திரிச்சு எந்திரிச்சு உட்கார்ற மாதிரிலாம் ஃபீலிங் வருது. இந்த மாதிரி இருக்குது. இதை தீர்த்து தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம்.
வேலைக்கு போக முடியல.
மணி எத்தனைமா? வேற என்னப்பா வேணும்?
வேலைக்கு போக முடியல. வேலைக்கு போகணும்.
இதில் மனநிலைகள்லேருந்து எல்லாமே பாதிச்சிருக்கு. ஆனால் பௌர்ணமிக்கு வந்து நீ குணமாக்கிக்கிடுவியான். பௌர்ணமிக்கு வந்து குணமாக்கிக்கிடுவியான். அதுவரை நீ பொறுமையாக தான் இருக்கணும். நிப்பாட்டி தாரேன். என்னை வந்து பிறகு பார்த்துட்டு நீ உடனே ஊருக்கு கிளம்பலாம். சரியா? இந்தா ஜெயிச்சு தரேன்.
அடிக்கடி உடம்பு சரியில்லை.
உடம்பு சரியில்லை, பிரச்சனை இருக்குது. பசங்களும் சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேங்குது.
இப்போதைக்கு கால நேரங்கள் கொஞ்சம் குறைவு. உள்ளத்தில் வீடு கட்டி பக்கத்தில் வரலாம். 3 இடங்களில் உங்களுக்கு தொழில் சம்பந்தமான விஷயங்கள் இருக்குது. ஃபாரின்லையும் இருக்குது, இந்தியாவுக்குள்ளேயும் 2 பகுதிகள் இருக்குது. உன்னுடைய தொழிலை போய் பார்த்தேன். 3 ஆண்டு காலங்களாக நீங்கள் நினைக்கிற லட்சியத்தை அனுபவிக்க முடியாமல் பல லட்சங்கள் நஷ்டமும் கடன்களும் பட்டிருக்கீங்க. இப்போ இந்த தொழில் இயற்கையாக மடங்கி இருக்கா அல்லது நமக்கு நேர காலங்கள் சரியில்லையா அப்படிங்கிற ஒரு எண்ணமும் குழப்பமும் இருக்குது. இதனால் வீட்டுக்குள்ளேயும் நிம்மதியாக தூங்க முடியாத வேதனை. உங்கள் வீட்டை போய் பார்த்தேன். எல்லையில் ஒரு விநாயகர் வரார. எங்கே இருக்கிறார்?
வீட்டு முனையில் தாங்க ஐயா.
வீட்டு முனையிலே இருக்கிறார். கால் ஒன்று வரலாம்.
ஐயா முன்னாடி வந்து உட்காருங்க.
இந்த தொழில் முடக்கத்தை தீர்த்து வெளிநாடு தொடர்பான வருமானத்தையும் கொடுத்து வாழ வச்சு தந்தா போதுமில்ல? இந்தாப்பா நல்ல டைம் வந்துருச்சு. இந்த 3 முறை என்னை பார்க்கவா, ஜெயிச்சு தாரேன், கோடி பணம் தாரேன். நல்லா இரு மகனே. வாடா செல்லம்.
நல்லா படிக்கிறான்.
இந்தா இவன் வந்து இன்ஜினியராக படிப்பான்.
இவருக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாத போகுது.
பௌர்ணமி குரலை சரி பண்ணி தந்துடுறேன். வெற்றி ஆகும். பாண்டிச்சேரியா?
ஆமாங்க.
காலில் வந்துக்கலாம்.
தம்பி அவரை கூட அந்த ஐயா
நோயாளி போல் ஒருவனை அழைத்து வந்தாய். யார் இவன்?
என் பேரன் பிறந்ததுலேருந்தே அவனுக்கு அடிபட்டாக்க ரத்தம் நிற்காது, ரத்தம் போயினாரு.
என்ன செய்து?
இந்த நோய்க்கு ஒரு வழி வேணும்.
ஆளை பார்க்க நல்லா இருக்கான், நோயாளியாக இருக்கான். லேசாக அடிபட்டாலும் ரத்தம் பீரிட்டு போய்கிட்டே இருக்கு.
போய் மறுபடியும் இன்ஜெக்ஷன் பண்ணாக்கா அப்புறம் மறுபடியும் 2 ஹவர் நிற்கும், அவ்வளோதான்.
அது நிற்கி இவ்வளவு தானே, அங்கே தடி இருக்கலாம்.
நீங்க தள்ளி உட்காருங்க.
இப்போ
நீங்க தள்ளி தொடாம இருங்க.
தனியரோட அக்கா உண்டை இந்த வாட்சியை கழுத்து உங்கள் தாத்தனை விட்றா கொப்பிட்டு போட்டு.
கண்ணாடி கழட்டி கொடுப்பா.
பேரன் தானே நமக்கு, பேசுறா என்ன?
கை கை எப்படி பிடிச்சிருக்காங்க?
அவனுக்கா புத்தி வரட்டுமா? நீங்க ஏன் சொல்றீங்க? ஆ துணி கண்ணு முடுறா தம்பி.
கண்ணு மூடுப்பா,
கருப்புசாமி, இந்த சக்தி நிற்குமா? காலில் வந்துட்டு வா.
பயப்படாத போ,
ஏன் பயப்படுறான் தம்பி?
குனிஞ்சு ஏந்திரிங்க. அப்படியே படிப்புக்கு 10வது பாஸ் பண்ணிட்டான்.
என்ன படிக்கிறான்? இன்ஜினியரிங் படிக்க வைங்க.
இன்ஜினியரிங்
இந்த உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனையை நான் நிறுத்தி தந்துடுறேன். பௌர்ணமிக்கு கூட்டு வரணும்.
பௌர்ணமி.
ஆமாம், தெளிவாக்கி தரேன், ஜெயிச்சு தரேன்.
சரி
அடுத்து உனக்கு எந்த பாதிப்பும் வராது. நிப்பாட்டியாச்சு, போ, ஜெயிச்சு தரேன்.
சிவா.
கருப்பசாமி. ஆமாம், அப்படியா? சரி. தொண்டைமான் புதுக்கோட்டை பற்றி கேட்க வந்தது யாரு?
எல்லாரும் ஒரே குடும்பமா நீங்க?
இது யாரும்மா?
என் பொண்ணு தலைமக, மூணாவது பொண்ணு.
அது பக்கத்தில்.
முன்னாடி வாங்க, முன்னாடி வந்து உட்காருங்க.
முன்னாடி உட்காருமா, தள்ளி உட்காருமா, முன்னால வந்து உட்காரு.
இந்த பையன் யார்?
குமரன்
இவங்க அப்பா எங்கே இருக்கான்?
அவங்க வீட்டுல இருக்காரு.
உன்கிட்ட வந்து இருக்கிறியே, அதுதானே உனக்கு இப்போ பிரச்சனை.
பிள்ளைங்க தான் கொண்டாந்து
காலில் விட்டு வரலாம்.
அமைதியா இருக்கு. எந்திரிப்பா, கும்பிடுப்பா.
கங்காரு மாதிரி பிள்ளைய தூக்கிக்கிட்டே அலையாத. உன் புருஷனை சேர்த்து வச்சா போதுமா?
சேர்த்து வச்சா போதும்.
நல்லா பேசு, மனசு விட்டு பேசு.
சேர்த்து வைக்கணும் ஐயா. இந்த குழந்தைக்கு அப்பா
வேணும், உனக்கு வேண்டாம்.
எனக்கு
என் பிள்ளைக்காக அவர் வேணுமுங்க. அவன் மனத்தை போய் பார்த்தேன். அவன் நிமிஷத்துக்கு ஒரு வார்த்தை பேசிக்கிட்டு இருக்கான். சீரான மனநிலைகளில் இல்லை. யாரோ அவன் மனத்தை திருப்பி வச்சிருக்குங்கிறது உன்னுடைய கவர், சரியானா? ஆனால் வைக்கப்பட்டது உண்மையா அப்படின்னு பார்த்தேன். ஏற்கனவே 1.5 வருஷத்துக்கு முன்னாலே இந்த பிரச்சனை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. நீ அன்னைக்கே எந்த முடிவும் எடுக்கலை, சாதாரண விட்டுட்ட. இப்போ மனசு மாறி இருக்கிறது உண்மை. மாற்றி தெளிவு பண்ணி குடும்பத்தோட சேர்த்து வைக்க கால் வந்துட்டு வா.
கீழே வை, உட்காரு.
பாப்பா
கூறுகட்ட பொம்பளையாக வாழ்ந்தால் இப்படி தான் இருக்கும்.
உட்காருங்க ஐயா.
இன்னொன்று சொல்ல மாட்டுக்க. உன் பேர் என்ன?
சுகன்யா.
சட்டை. கண்ணை முடிக்கா. நிறைய கடன்கள் இருக்கு, அதை எப்படி தீர்க்கிறது?
கணவனுக்கு இருக்கு ஐயா.
ஆமாம்,
அது சீக்கிரம் ஐயா. அதனாலதான் எங்களை வந்து வேணான்ற.
பக்கத்தில் வா. இப்படி இடைஞ்சலா வச்சிருந்தா எப்படிம்மா வரம் கொடுக்க முடியும்? இந்த அப்படி பணமும் தாரேன், உன் குடும்பத்தையும் ஒன்று சேர்த்து வைக்க.
தெளிவா கேளு.
நல்லா இடத்த பற்றி கேட்க வராரு, அவன் வீட்டை பற்றியே கேட்க வரான்.
கொஞ்சம் பின்னாடி
சரியா? அதான் குழம்பக்கூடாது, தெளிவாகவே போகணும்.
முன்ன தள்ளி வாங்க.
இன்னொருத்தர் கால் விட்டாலும் அரைகுறை மரத்தோட விழுந்துருக்கடா, நல்லா கும்பிட்டு வாடா. வரலாம்.
முன்னாடி வந்து உட்காருங்கப்பா. வாங்க உட்காருங்க, முன்னாடி வாங்க ஐயா, முன்னாடி வாங்க ஐயா.
2 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே கிரகங்களை போய் பார்க்கும் பொழுது வீடுகள் அமைக்கலாமா அமைக்கக்கூடாதான்னு பார்க்கும் பொழுது தெளிந்த உத்தரவு கிடைச்சிதா?
ஓரமாக
கிடைச்சு.
அது சரியா தவறான்னு இப்போ நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அன்னைக்கு கிடைத்த அந்த உத்தரவு சரிதானா அல்லது தவறா அப்படிங்கிறத பற்றி ஆராய்ச்சி இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. புரியுதா? அதனால் இப்போ அறகுறையாக இருக்கக்கூடிய அந்த மனையை செல்வாக்காக்கி தெளிவாக்கி தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்?
பையன் வந்து மனநிலை சரியில்லாமல் சின்ன பையன் தான்.
எங்கே இருக்கான் அந்த பையன்? இங்கே தள்ளி வா, எனக்கு நேரம் உட்காரு. பாக்கெட்டில் இருக்கக்கூடிய செல் எடுத்து கையில் விடு. உன் பேர் என்னடா தம்பி? பக்கத்தில்.
கிட்ட வா,
உன் பேர் என்ன பேர்?
கையை கொடுப்பா.
கையை கொண்டா, கொஞ்சம் கண்ணை மூடு.
கால் வந்துட்டு வா. உள்மனது வந்து அடங்கிடுச்சு. தெளிவில்லாத வார்த்தை, தெளிவில்லாத நடத்தை, தேவையில்லாத மனக்குழப்பம், தன்னை சரியாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணமோ எதுவுமே சரியாக இருக்காது. இவைகள்லாம் இப்போ மாறுபட்டு நடந்துக்கிட்டு இருக்கும். இருக்கா வீட்டில்? இருக்கும். இதை தெளிவாக்கி வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
சரி, அங்கே.
பௌர்ணமிக்கு கூட்டு வரணும், ஜெயிச்சு தரேன்.
சரி. ஆ சரி.
வா, வீடு வாசலை பூர்த்தியாக்கி செம்மையாக்குதேன். நல்லா இருக்கும். கருப்பசாமி புதுக்கோட்டை, என் இடத்தால எனக்கு பிரச்சனை இருக்கு, அதை தீர்த்து தரணும்னு கேட்டு வந்தது. மன்னாதன் அண்ணா இன்னொரு தடவை விழுந்துட்டு வாங்கண்ணே. தந்திரமாக இருந்து இப்போ தப்பிக்க முடியலையா? தந்திரக்காரன் தான் தப்பிக்க முடியல.
முன்னாடி வந்து உட்காருங்க சாமி கிட்ட. சாமி கிட்ட வாங்க.
3 முறைகள் பஞ்சாயத்து பேசியும் விதண்டாவாதமாக பேசினாங்களே தவிர நியாயமாக பேசலை யாரும். உண்மையா இல்லையா? ஆனால் நீ மட்டும் அவங்க பஞ்சாயத்துக்கு கட்டுப்படலை கட்டுப்படலை சொல்லி உன்னைத்தான் குற்றவாளி ஆக்குனாங்க. ஆனால் அவங்க பேசுகிற பூரா கட்ட பஞ்சாயத்து தான். உண்மையா? கால் வந்துட்டு வா. இப்போ அந்த இடத்தகராறை முடித்து உனக்கு வெற்றியாக்கி தந்தா போதுமா?
இடம் விற்கலை, கடையாக இருக்குது.
வித்து தந்துடணும். இந்தா அடுத்தவனுடைய இடைஞ்செல்லாம் ஆக்கி தரேன், ஜெயிச்சு தரேன். பக்கத்தில் வரலாம். நீ வச்சிருக்கக்கூடிய கடையை போய் பார்த்தேன். தூங்காதே தம்பி தூங்காதேன்னு ஒரு தூக்கம் வருது. அந்த தூக்கத்தை நிறுத்தி செல்வத்தை தந்திருக்கேன், நல்லா வச்சுக்கலாம்.
மனைவிக்கு முடியலை அடிக்கடி.
கவனம்.
அடுத்த உத்தரவில் அவளை பற்றி பேசுவேன். மனைவியை பற்றி மனவேதனை அடைந்து வந்த மகன் கால் வந்துட்டு வரலாம். உடலாலும் உயவாலும் உன்னை என் உயிராக நினைத்து நான் வாழ்கிறேன் கண்ணே கல்லிலே. மனைவி பேர் என்ன?
மேகலா. மேகலா.
மேகலா. மணிமேகலை போன்ற நல்ல. அவ உள்ளத்தால வருத்தமா உடம்பால வருத்தமா?
உள்ளத்தா.
கால் வந்துட்டு.
அவன் மனசை போய் பார்த்தேன். உனக்கு கட்டுப்பட்ட மனம் அவளுக்கு இல்லை. தன்னுடைய வயது வரம்புக்கு மீறிய முட்டாள்தனமான சிந்தனையும் செயலும், குடும்ப கௌரவத்தை மீறி நடக்கக்கூடிய அறிவற்ற செயலும் அவள் உள்ளத்தில் ஒரு தோழமை நட்பால நடந்து கொண்டிருக்கு. உண்மையா?
ம்.
அதிலிருந்து திருத்தி தான்னு கேட்க வந்திருக்க. கால் வந்துட்டு வா. வரவறியாமல் செலவழிச்சாலும் நிலைக்காது. என்ன கண்ணை முடிக்காப்பா? அவன் மனசை கொஞ்சம் பார்க்க கண்ணை முடிக்கா அப்பா. சுவாஹா. இந்தா திருந்துவாள், உடனிருப்பாள், வர வைக்கிறேன்,
தாய் தாய் தந்தையை காப்பாற்றணும்.
ஜெயிச்சு தரேன்.